ஓகே, லைவ்க்கு வந்துட்டோம். சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த தேர்தலில் Karnataka வில் சமீபத்தில் ஒரு பெரிய அலையை கிளப்பிட்டிருக்கிற ஒரு விஷயம் Prajwal Revanna அப்படிங்கிறவரை பற்றி. இந்த Prajwal Revanna அப்படிங்கிறவர் யார், அவருடைய குற்றங்கள்னு மக்கள் சொல்கிறது என்ன, அவர் இப்போ எங்கே இருக்கார், அவர் பாஜகவிற்கு சம்பந்தம் இல்லாதவராக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவரை பாஜகவில் இருக்கிறாங்க, அவரை பிரச்சனையில் அது ஏன் அந்த பாஜகவில் சம்மந்தப்படுத்துகிறாங்க, அதை மோடியே இதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு வந்து அவரையும் காங்கிரஸ் வம்புக்கு இழுத்திருக்காங்க. ஸோ அதை ஏன் அந்த மாதிரி மோடி எதற்காக இல்லை பாஜக எதற்காக இதில் சம்மந்தப்படுத்தணும் அப்படிங்கிறது நிறைய கேள்விகள் வருது. இது சம்மந்தமாக கடந்த 2 நாட்களாக 3 நாட்களாக நிறைய தகவல்கள் விஷயங்கள் வந்துட்டுருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு Karnataka வில் நமக்கு பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்கிற கீர்த்தி இருக்காரு. அவர் வந்து இதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு. கீர்த்தி வணக்கம்.
வணக்கம். தங்களுக்கும் சங்கத்து மக்களுக்கு கும்பிட்டுக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க? பயங்கர முகம்லாம் அப்படியே வாடி போயிருக்கிற தேர்தலுக்காக அலைஞ்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு பிரச்சாரத்துல.
ஆமா, ராகுல் காந்திக்காக வாடி வதங்கி அப்படின்னு ஏதாவது ஒரு தலைப்பு போட்டு செய்தி போடலாம். பட் காவேரி தொகுதி ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து முன்னாடி இருந்த பொம்மைன்னு ஒரு சிஎம் இருந்தார்ல, அவர் இங்கதான் நிக்கிறாரு.
ஆமா,
ஸோ 40% சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு வாரூமால விழிக்கப்பட்ட ஒரு சிஎம் தான் இங்க இருக்காங்க. ஸோ அவருக்கு 40% இப்ப இருக்காங்களா என்ன ஏது அப்படிங்கிற பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் வந்தா, இங்க நீங்க சொன்ன விவகாரம் ரேவண்ணா விவகாரம் 40% எல்லாம் புரட்டி அடிச்சு புயல் மாதிரி சுனாமி மாரி சுத்திட்டு இருக்கு. வணக்கம் சொல்லுங்க.
Okay okay. So நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் நீங்கள் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப பார்க்கறதுக்கே நல்லா தெரியுது, வெயிலில் நல்லா சுற்றி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Karnataka வெயில் ரொம்ப மோசமாக இருக்கோ இல்லை தமிழ்நாட்டை விட?
North Karnataka, north Karnataka, north Karnataka.
ஓ, north Karnataka ரொம்ப மோசமாக இருக்கு.
இந்த தொகுதி வந்து ஆக்சுவலி வெயில்ல காஞ்சிட்டோம்னு சொல்ல மாட்டோம், கொப்பரையில போட்டு பொரிச்சு எடுத்துட்டு இருக்கு வெயில்.
அப்பா ஐயோ. ம், ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த இது கடந்த 2 நாட்களாக தான் நான் இதை படிச்சுட்டு இருக்கேன் இந்த நியூஸை. Prajwal Revanna அப்படிங்கிறவர். ஸோ இவர் பிரஜ்வல் ரேவண்ணாங்கிறது யார்? அவர் சாதாரண ஒரு எம்பி அந்த மாதிரி இருந்திருந்தா கூட பெரிய பிரச்சனையாக இருக்காது. அவர் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி, ஒரு முக்கியமான ஒரு தலைவர். ஸோ அவர் முதல்ல யார் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க. அப்புறம் வந்து அவருடைய நம்ம குற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்கிற அவர் மேலே அடுக்கப்படுகிற குற்றங்கள்ங்கிறது என்ன அப்படிங்கிற அதை பற்றி நம்ம முதல்ல.
மதச்சார்பற்ற ஜனதா தளம் அப்படின்னு இருக்கு. மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட பிரதமரா ஒரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் Deve Gowda அவர்கள். அவரோட மூத்த பையன் ரேவண்ணா, ரெண்டாவது பையன் H D Kumaraswamy. H D Kumaraswamy Karnataka த்துல முதல்வரா இருந்தாங்க. இந்த மூத்த பையன் ரேவண்ணா அப்படிங்கிறவர் மினிஸ்டர் இருந்தாரு. சோ இந்த ரேவண்ணாவோட பையன் தான் வந்து Prajwal Revanna அப்படின்னு. அவருக்கு 33 வயசு. ஆனா இந்த குற்றத்துல ஈடுபடும் ஆரம்பிக்கும் போது 24 வயசுல இருந்து அதுக்கு முன்னால இருந்தே இந்த மாதிரியான குற்றங்கள்ல ஈடுபடுறாரு அப்படின்னு. என்ன குற்றம்னு பார்ப்போம். இவங்க வந்து இவர் வந்து இப்ப ஹாசன் தொகுதியோட எம்பி வேற. சோ ஆல்ரெடி ஹாசன் தொகுதியோட எம்பி, மினிஸ்டரோட பையன், சிஎம்மோட அண்ணா பையன், பிரதமரோட முன்னாள் பிரதமரோட பேரன். இதுதான் இவர் தான் Prajwal Revanna.
ஓகே, ஸோ இவர் ஏற்கனவே எம்பியா ஹாசன் தொகுதியில் இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்த தடவையும் இந்த தேர்தலையும் எம்பி தொகுதிக்கு அதே தொகுதியில் நின்றுருக்காரு இல்லையா? எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு இப்போ அங்கே. இல்லை, போன வாரம் எலெக்ஷன் அங்கே முடிஞ்சு போச்சு,
75% என்னமோ ஆயிருக்காரு. ரொம்ப அதிக அளவுல பர்சன்டேஜும் வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்க அந்த தொகுதியில். ஓகே, ஸோ இப்போ வந்து அவர் ஏன் வந்து இப்போ திடீர்னு வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க? என்ன பிரச்சனை இதில்?
பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தியான செக்ஸ் ஸ்கேண்டல் அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே பேச்சுல இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு அப்படிங்கிறது எதிர்பார்க்கல. இத பத்தி செக்ஸ் ஸ்கேண்டலை பத்தி நம்மளுக்கு விவரம் தெரியாது, காங்கிரஸுக்கு அந்த விவரம் தெரியாது. ஆனா BJP என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, JDS முன்னாடி அவங்களுக்கான எதிர்கட்சி JDS க்கு வந்து 2023 டிசம்பர்ல BJP தலைமைக்கு இவங்க வந்து அங்க இருக்கிற தேவராஜ் கவுடா அப்படிங்கிறவரு, அங்க இருக்கிற லோக்கல் தலைவர் வந்து இந்த மாதிரி Prajwal Revanna பத்தி ஸ்கேம் இருக்கு, செக்ஸ் ஸ்கேண்டல் ஸ்கேம் இருக்கு, அதனால அவங்கள்ட்ட ஏதாவது கூட்டணி வச்சுக்கிட்டா.
இப்போ பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள் நிறையா இருக்கு அவர் மேலே.
ஆமா ஆமா ஆமா, செக்ஸ் ஸ்கேண்டல் அப்படிங்கறது வந்து இங்கிலீஷ்ல சொல்றோம், பாலியல் குற்றச்சாட்டுகள், பாலியல் சுரண்டல்கள்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே
பாலியல் சுரண்டல்கள் பத்தி அந்த பிரச்சனை நிறைய இருக்கு, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, மதச்சார்பற்ற ஜனதா தளோட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் ஏன்னா இவங்க மதச்சார்பற்றவங்க, இவங்க மதம் உள்ளவங்க, இந்துத்துவா அப்படிங்கிற பேசிக், இவங்க ரெண்டு பேருக்குமே முதல்ல கட்சி ரீதியாவோ ஐடியாலஜி ரீதியாவோ ஒத்து வராது. அப்படி ஒத்து வராம இவங்க என்னத்துக்காக இணைஞ்சிருக்கலாம் அப்படின்னா, இந்த கேஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வெளியில கொண்டு வந்துருவோம், அதனால எங்களோட கூட்டணி வைங்க அப்படின்னு கூட மிரட்டி, ஏன்னா இவங்க பணம் பயம் அப்படிங்கிற எல்லா விஷயமும், ஏன்னா இந்த அளவுக்கு தலைமைக்கு செய்த தகவல் போகுதுங்கிறப்ப உள்துறைக்கு வந்து தெரியாம இருக்கவே இருக்காது. அப்படிங்கும்பொழுது அவங்க அதை வச்சு கூட கூட்டணி வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் கூட்டணி வச்சப்புறமும் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப Amit Shah வந்து மைசூர் வந்திருக்காரு. Amit Shah மைசூர் வந்தோடனே அங்க இருக்கிற பிரீத்தம் கவுடா, சிடி ராமசாமி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கடிதமாவே சரி, ஆமா, ஒரு கடிதமாவே எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல வந்து இந்த மாதிரி Prajwal Revanna இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராவும் Amit Shah ட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து தலைமைக்கு, மன்னிச்சிடுங்க, தலைமைக்கு கடிதமா எழுதியிருக்காங்க. நேரா Amit Shah உள்துறை அமைச்சர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சுதான் மோடி அவர்கள், உள்துறை அமைச்சருக்கு தெரிஞ்சது மோடிக்கு தெரியாம இருக்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஊர்ல சேலத்துல எனக்கு நண்பர் இருக்கான்னு சேலத்துக்கு வந்து அவரால் பேச முடியும். கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுதான் அவர் பேசுறாரு. அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு தலைவர் ஒரு லோக்கல்ல இருக்கிற ஒரு கேண்டிடேட் பற்றி தெரியாமலாம் பிரச்சாரம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப பிரஜ்வல் ரேவண்ணாவோட ஹிஸ்டரி எல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ் வழியா அவருக்கு தெரியாம இருக்காது. தெரிஞ்சும் தான் பிரதமராக வேண்டும், Amit Shah உள்துறை அமைச்சராக வேண்டும், பாஜக திரும்ப ஆட்சி கட்டிலில் அமைக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால் அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணி JDS ஓட கூட்டணி வச்சு இது அத்தனையும் மூடி மறைக்கும் செயலில் அவங்களும், ஏன்னா உள்துறை அமைச்சருக்கு நேரா சொல்லியிருக்கோம் அப்படின்னா பாஜக வந்து இதை மூடி மறைச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். மூடி மறைக்கிறதுக்கு அதாவது இன்னும் ஒரு கொச்சையா சொல்லணும், இந்த நாட்டுல பெண்கள் எக்கேடு கெட்டா வேணாலும் போலாம், எவ்வளவு வேணாலும் அசிங்கப்படலாம். இந்த நாட்டுல 2800 வீடியோ எடுத்த பெண்களை வந்து தெருவுல நிக்க வைக்கலாம், ரோட்ல ட்ரெஸ் இல்லாம கீழே போகலாம். எதுக்குமே இந்த பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் கவலை இல்லை. ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும். எல்லாத்தையும் மூடி சவக்குழியில பெண்களில் வேணாலும் இருக்கலாமே தவிர்த்து, இதை நான் வந்து சவக்குழின்னு ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணுவது அப்படிங்கிறது வந்து கொலையோட நான் அதிகமா பாக்குறேன். மனசுல அந்த கொலை இருக்கு பாத்தீங்களா, நான் ஒரு சைக்காலஜிஸ்டா சொல்றேன், அது வந்து கொலையோட அதிக அளவு வலி கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
கொலைன்னா ஒரு முறை இறப்பீங்க. பைபோலார் டிசார்டர்லாம் வந்து சிறு வயதுல பாலியல் வன்புணர்வு வந்தா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா
நிறைய சைக்காலஜிக்கல் டிசார்டர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா
அது கொலையோட அதிகம்னு சொல்றேன். ஆனா பாலியல் வன்புணர்வு வீடியோ எடுக்கிறதுன்னு இருக்கு பாருங்க,
அது இன்னும் கொடூரமானது.
அது ஒரு பெண்ணை அணு அணுவா வெட்டி கண்ட துண்டமாக்கி திருப்பி ஒட்டி தையல் போட்டு திருப்பி வெட்டி கண்ட துண்டமாக்கிறதுக்கு சரியானது. இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்த யாராலும் முடியாது. அந்த கொடுமையை கேட்டும் கேட்காத மாதிரி இந்த உள்துறை அமைச்சரை நம்ம என்ன செய்யணும்? அப்படியே விட்டுணுமா? எதுவுமே கேட்காம இருக்கணுமா? இல்ல அமைதியா நம்மளும் வாழ்க அப்படின்னு இந்து முஸ்லீம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவாக்கு ஓட்டு போடணுமா? இதுதான் என்னோட கேள்வி.
இல்லை, இதை இவர் வந்து இந்த Prajwal Revanna அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகளை நான் படிச்சதுல 1 2 இல்லை. ஆக்சுவலாக அந்த மொத்த வீடியோக்கள் எவ்வளோ 2800.
2876ன்னு சொல்றாங்க, ஆனா அது குறைவுங்கிறாங்க. அது அத்தனை அவரோட செல்போன்ல எடுத்ததான். அவரோட செல்போன்ல எடுத்து அதை தான் பென் டிரைவ்ல டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அது சம்பந்தப்பட்டவது அவரோட டிரைவரோ அவரோட கூட்டணியில இருக்கிறது. அவரும் வெளியிலயே வந்துட்டாரு, நான் தான் இதெல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு அவரும் வெளியில சொல்றாரு.
ஓகே. ஸோ அது சம்மந்தமாக இப்போ ஜனதாதள், இது மதசார்பற்ற ஜனதாதள் தரப்பில் ஏதாவது டிஃபென்ஸ் இருக்கா? அவங்க ஏதாவது சொல்கிறாங்களா? இப்போ இது இல்லை, எங்கள் ஒன்று வழக்கமாக சொல்கிறது வந்து இது ஃபேக்கு அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபேக் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் 2800 வீடியோ வந்து ஃபேக்குன்னு இவங்க சொல்கிறாங்களா, இல்லை அதற்கு வேற ஏதாவது சால்ஜாப் வந்து சொல்கிறாங்களா? நான் படித்ததில் வந்துன்னா இது 5 வருஷத்துக்கு.
ரேவணா இதுக்கெல்லாம் போய் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? இதெல்லாம் பழைய வீடியோ, 5 வருஷம் முன்னாடி வந்த வீடியோ, இதுக்கெல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா அப்படின்னு முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ஓ ஓகே, அப்படி. ஆம்
இந்த வீடியோ அதிகமாக அதிகமாக இவங்க தப்பிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சோடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட பையனை தப்பிக்க வச்சுட்டு.
ம் ம்
ஏன்னா இவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னா பையன் இப்ப ஜெர்மனி போய் அவரை சேஃப் கார்ட் பண்ணிட்டு இப்ப என்ன சொல்றாங்க, H D Kumaraswamy அவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, எங்க சொந்த அண்ணா பையன், அவங்களோட கட்சியோட எம்பி, அவங்களோட கேண்டிடேட், இவருக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லையா, இவர் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆ
உடனே இவர் பிரதமர் என்ன பண்றாரு, நடவடிக்கை வந்து சட்டம் தன் கடமையை செய்யும், முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான்.
இல்லை,
சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன கடமையை செய்யும்? ஜெர்மனில இருந்து புள்ளைய கூட்டிட்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி ஒப்படைக்கணுமா வேண்டாமா? நம்ம வீட்டுல ஒரு புள்ள இருந்தாலும் அதே தான் நான் சொல்லுவேன், அது என் புள்ளையா இருந்தாலும் அதேதான். ஒரு பெண்ணை அணு அணுவா கொன்னு திருப்பி திருப்பி கொல்றதுக்கு வீடியோ எடுத்து கொல்றது அப்படிங்கிற அந்த பிரச்சனையோட வீரியத்தை நான் கொஞ்சம் பேசலாமா? அந்த பிரச்சனை எவ்வளவு வீடியோன்னு.
பேசுங்க பேசுங்க.
அவங்க வீட்டுல ஒரு 68 வயசு, இதெல்லாம் செய்திகளா எனக்கு வந்ததுதான். நான் நேரா ஒண்ணு அந்த வீடியோ பார்க்கல, பார்க்காத வரைக்கும் நான் எதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் செய்திகளை சொல்றேன். இந்த செய்திகள் எல்லாருமே 95% நிஜம் இருக்குன்னு தான் சொல்றாங்க. 65 வயசு பாட்டி, அந்த பாட்டி இந்த வீடியோல செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோல சொல்லுது, என்னை விட்டுடுப்பா, நான் உங்க அப்பாவுக்கு சமைச்சு தாத்தாக்கு சமைச்சு போட்டிருக்கேன், உங்க அப்பாவுக்கு சமைச்சு போட்டிருக்கேன், நீ குழந்தையா இருந்தப்ப உன்னை இடுப்புல வச்சு விட்டுருக்கேன், நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படிங்குது. அதாவது தனக்கு சாதம் ஊட்டி தன்னை வளர்த்த ஒரு பாட்டிய, அதெல்லாம் நிஜமா தன்னோட பாட்டிக்கு ஈக்குவல், அந்த பாட்டிக்க கூப்பிட்டு செக்ஸ் ஸ்கேண்டல் பண்ணி பாலியல் வன்புணர்வு உருவாக்கி அதை வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. அந்த மிருகத்துக்கு ஈக்குவலான சைக்கோபாத். இவர் வந்து ஒரு சைக்கோபாத் தான் சொல்லணும். 2000 பேர் பண்ணாத அப்படிங்கிறவர் வந்து சாதாரண ஆள்னு நம்ம சொல்ல முடியாது. பீடோஃபைல எல்லாம் பண்ணி பீடோஃபைல் குற்றத்தோட மிக மோசமான குற்றம் இந்த ஒரு கண்டினியூஸ் சைக்கோபாத்தாலதான் இப்படி செய்ய முடியும். அந்த வீட்டுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு 45 வயசு என் பொண்ணுகிட்ட வந்து ரொம்ப அசிங்கமா பேசி அத்துமீற பார்த்தாரு அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அப்பாவும் இப்படிதான் நடந்துகிட்டாரு, அவங்க பையனும் என்ன பலியாக்கிட்டாங்க, அப்பா பையன் 2 பேருமே என்ன பலியாக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கதைகள் அப்படியே அந்த 2800 கதைகள் எந்த கதை எப்ப வெளியில வரும்னே தெரியல. அதை விட இன்னும் மோசம், நம்ம வீட்டுல அக்கா, தங்கச்சி, அம்மா, பாட்டி, அத்தை, அண்ணி எல்லாரும் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு எம்பிட்ட டிரான்ஸ்பர் ஆகி போறாங்க, டிரான்ஸ்பர் வாங்கறதுக்காக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் லேடி அந்த பொண்ணை எடுத்து வச்சிருக்காப்புல. எம்பிக்கள், அவங்க சொந்த கட்சி எம்பிக்கள், எம்பிங்கிறது எவ்வளவு பெரிய பதவி, அவங்கள விட்டு வைக்கல. உயர் மட்டத்துல ஒரு பொண்ணு பாக்குற 2000ன்னா எவ்வளவு பொண்ணுங்க இருக்கும். 2000 வீடியோ, 2500 வீடியோ, அதுல குறைஞ்சபட்சம் ஒரு பொண்ணுக்கு 2 வீடியோன்னு வச்சுங்க. 1000 பொண்ணுங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா கூட 3-4 வருஷம் தொடர்ந்து ரெஸ்டே இல்லாம பண்ணினா தானே இவ்வளவு பண்ண முடியும். அப்பனா பல வருடங்களா, இப்ப 33 வயசுனா அவருக்கு 10 வருஷமா இந்த பழக்கம் இருக்கிறனால தான் இவ்வளோ வீடியோ இருக்கு. அவரு எம்பி வேலையை விட்டுட்டு, பிரச்சாரத்தை விட்டுட்டு, பெண்களை துரத்தி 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 வேட்டையாடினாதான் இப்படி முடியும். அப்படின்னா இது எவ்வளவு பெரிய சைக்கோபாத்துக்கான செயல். இப்ப இந்த சைக்கோபாத்துன்னு சொல்லி அவரோட மனநிலை வளர்ச்சி குன்றின்னு சொல்லி அவரை தப்பிக்க விட்டுறக்கூடாது நம்ம. இது கொலையை விட, நிர்பயாக்கு நடந்ததை விட, எல்லா இவங்களுக்கு நடந்தாங்களே, இது பில்கிஸ் பானு, பில்கிஸ் பானுக்கு நடந்ததுதான் இது வரைக்கும் கொடூரமா நான் நினைச்சிட்டு இருந்தேன். வயிற்றுல குழந்தைய கருவை வந்து கையில எடுத்து அதுக்கப்புறம் பாலியல் வன்புணர்வு கூட்டமா பண்ணாங்க. அவங்கள இந்த அரசு என்ன பண்ணிடுச்சு, இவங்க எல்லாம் பிராமின்ஸ் நல்லவங்கன்னு விடுதலை செஞ்சாங்க. அப்பேற்பட்ட கொடூர மனம் படைத்த இந்த அரசு இவரை கேண்டிடேட்டா வச்சு இவருக்கு பிரச்சாரம் பண்ணிருக்கு. அப்படின்னா பெண்கள் அப்படிங்கிறது நிர்வாணமா அடி வயிற்றுல கை வச்சாலும் கவலை இல்லை, அதை வீடியோ எடுத்து உலகமே பார்த்தாலும் கவலை இல்லை, 2000 பேர் வீடியோ எடுத்தாலும் கவலை இல்லை. அப்படிப்பட்ட மனிதரையும் இவங்க எம்பி ஆக்கி அழகு பார்த்து இவங்க மினிஸ்டரா கூட நாளைக்கு ஆக்குவாங்க. என்ன கொடுமை நடக்குது சார் இந்த நாட்டுல. கெஞ்சுது அந்த அம்மா, என்னை விட்டுடு அப்படின்னு. இவங்க யாரும் இல்ல, இது இல்ல இருந்த எல்லாருமே அவரை பார்க்க வந்த எல்லாருமே டிரான்ஸ்பர் வேணும்னு கேட்க வந்தவங்க, மனு கொடுக்க வந்தாங்க.
இப்போ இது வந்து இந்த விஷயம் ஹெச்டி குமாரசாமிக்கு எப்போ தெரியும்? இதெல்லாம் ரொம்ப கொடூரமான செயல்களாக இருந்தாலும் அவர் வந்து என்ன, அவர் சித்தப்பா இல்லையா, அவருக்கு வந்து இந்த விஷயம் உடனே தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வாய்ப்பும் இல்லை அவங்க தாத்தாவுக்கோ Deve Gowda வுக்கோ. ஸோ அவர்களுக்கு இந்த விஷயம் வந்து இப்போதான் அவங்களுக்கே எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு தெரியும் போது தான் இந்த விஷயம் தெரிய வந்துச்சா, இல்லை அவர்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்ததா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வருது இல்லையா?
கிடையாது. மார்ச் 19 பத்திரிகை செய்தியாவே இதை பத்தி வந்திருக்கு. 19ஆம் தேதி, மார்ச் 19ஆம் தேதி தன்னோட அண்ணன் பையனை பத்தி என்னமோ செக்ஸ் ஸ்கேண்டல் வருது, என்னமோ மேல அலிகேஷன் இருக்கே, என்ன அலிகேஷன் கேட்க மாட்டாங்களா? எம்பி பதவி கொடுத்துருக்கோம், இவர் எம்பியை கூப்பிட்டு பேச மாட்டோமா? அவங்களுக்கு இருக்கிறதே 3 மண்டியா தொகுதி, 3 மண்டியா சைடு இருக்கிற 3 தொகுதி தான். சோ அந்த தொகுதியில மண்டியா ஹாசன் அந்த பகுதியில தான் அவங்க நிக்கிறாங்க. அப்போ அந்த 3 தொகுதியில நிக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த 3 கேண்டிடேட்டோட வரலாறு தெரியாதா?
தேவராஜ் கவுடா சொல்லியிருக்காங்க. பிரீத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சிடி குமாரசாமின்னு நினைக்கிறேன். சோ சிடி குமாரசாமின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இவங்க 3 பேரும் உள்துறை அமைச்சர் வரைக்கும் கொண்டு போனாங்க. இவங்களுக்கு தெரியாம இருக்குமா? இந்த பென்டிரைவ் எல்லாம் வந்து நீண்ட நாள் ஆச்சு, பென்டிரைவ் இருக்குன்னே எழுதியிருக்கு கடிதத்துல. என் கையில பென்டிரைவ் இருக்குன்னு BJP இருந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு. BJP க்கு தலைவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எதிர்கட்சி தலைவர் அசோக்குக்கு தெரியும், BJP யோட கட்சி தலைவர் Karnataka கட்சி தலைமைக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவங்க தெரிஞ்சவங்க H D Kumaraswamy அவர்கிட்ட விசாரிச்சிருக்க மாட்டாங்களா? பிரதமர் Deve Gowda வுக்கு தெரிஞ்சிருக்காரா? என்னங்க நம்ம எல்லாம் பூ சுத்தி காதுல பூ சுத்திட்டு இருக்கோமா, எதுல இல்லாட்டா நம்ம உடம்பு ஃபுல்லாவே பூ சுத்திட்டு இருக்கோமா அப்படின்னு தெரியல. நம்மளை ஏமாத்துறதுக்கு காதுல பூ வைக்கலாம்.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் அவருக்கு வந்து திரும்பி எம்பி சீட் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் தெரிஞ்சு BJP க்கும் தெரிஞ்சு BJP எச்சரிச்சும் அவங்க கட்சி ஆட்களே எச்சரிச்சும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் எங்களுக்கு இந்த நாட்டு பெண்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது, டேஷா போகட்டும். கோவம் தான் வருது. இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய பெண்ணே அல்ல நான், மனுஷியே இல்ல, மனிதரே இல்ல. இப்படி எல்லாம் பேசினா கோவட்டும், அப்படிதான் கோவம் வருது. என்ன வேணாலும் ஆகட்டும் இந்த பெண்கள், நாங்க அவரை எம்பி ஆக்குறோம், திருப்பி அவர் எம்பி ஆக போறாரு, அவர் ஜெயிப்பாரு, எம்பியா வருவாரு. நம்ம தான் கண்ணீரும் கம்பளையும் கையை விட்டுட்டு நம்ம இப்படிதான் நிப்போம். ஒரு பொண்ணுக்காக நிர்பயாக்கு கூடினாங்கன்னா ஒவ்வொரு பொம்பளைங்களையும் இதுல குற்றம் சாட்டுவாங்க, நான் உள்பட.
ஸோ இப்போ திரும்பி இப்போ பாஜக ஜெயிச்சு.
மணிப்பூருக்கே நம்ம போராடல, அவங்க தலைக்கே வந்துருச்சு. மணிப்பூருக்கு போராடல, பிரிஜ்பூஷன் திருப்பி கேண்டிடேட்டா நிக்க வச்சிருக்காங்க. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு அத்தனை போராடியும் பிரிஜ்பூஷனை கேண்டிடேட்டா நிக்க வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப ரேவண்ணா இதெல்லாம் பாரு, 4 நாள் அரட்டுவாங்க, 5ஆம் நாள் மக்கள் மறந்துடுவாங்க. நம்ம ரேவண்ணா மாரி பாஜக இருக்கிற எல்லா எம்பியும் மாத்திருவோம், பாலியல் சுரண்டல் செய்யும் எம்பிக்கள் அப்படின்னு கட்சியை மாத்திருவோம்னு நினைக்கிறாங்க போல.
ஸோ இப்போ இந்த பிரச்சனை வந்து Karnataka வில் எந்த விஷய விதத்துலையும் தேர்தலை மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை இல்லையா? ஏன்னா வந்து தேர்தல் முடிஞ்சிருச்சு இல்லை, இன்னும் தொகுதி இருக்கு இல்லையா? இன்னும் நிறைய தொகுதிகள் இருக்கு.
14 தொகுதிகளுக்கு ஆயிருக்கு, 14 தொகுதிகளுக்கு ஆகல. 14 தெற்கு பக்கம், 14 வடக்கு பக்கம். இவங்களுக்கு வடக்குல வந்து அவ்வளவு பேச்சு கிடையாது, தெற்குலதான் இருக்கு. இவங்க சம்பந்தப்பட்ட JDS வலுவா இருக்கிற எல்லா தொகுதிகளும் முடிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் காங்கிரஸ் BJP வலுவா இருக்கிற தொகுதிகள் இன்னும் முடியல. ஆனா Karnataka ஃபுல்லா இது வந்து மிகப்பெரிய அலையை கிளப்பி விட்டுருக்கு. காங்கிரஸ் மகளிர் அணி அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு போராட்டம் பண்றாங்க, மகளிர் குழுக்கள் எந்த அளவுக்கு போராட்டம் பண்ண போகுதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வேலையே நம்மளுக்கு சரியா இருக்கு, அதனால 2000 பெண்களோட வாழ்வு போனா போகட்டும் அப்படின்னு நினைச்சாலும் நினைக்கலாம். இல்ல எலெக்ஷன் வேலையில இதை மோடியை தோக்கடிக்கிற வேலையில தான் நம்மளுக்கு முக்கியம், அப்புறமா இதுக்கு போராட்டம் பண்ணலாம்னு நினைச்சாலும் நினைக்கலாம், தெரியல. இது வந்து கொலையை விட வன்புணர்வுங்கிறது கொலையை விட அதிகம். அதை விட மிக மிக 100 பங்கு அதிகமான வீடியோ எடுக்கும் செயல் வன்புணர்வை. அதை வச்சு மிரட்டி ஒவ்வொரு தடையும் அந்த பெண்ணை கொலை செய்ய கூப்பிடுறதுக்கு ஈக்குவலா செயலை செஞ்சிருக்காங்க. அதுவும் அவங்க சொந்த கட்சியில இருக்கிற கட்சியோட மனைவிகள், அதிகாரிகளோட மனைவிகள் யாரையும் விட்டு வைக்காம இந்த மாபதக செயலை செஞ்சிருக்காங்க. இதுக்கு அரசு சட்டம்லாம் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. SID அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் இதுக்கு போட்டிருக்காங்க. இந்த ஊர் மகளிர் இது இருக்காங்களா ஆணையம், அவங்களே வந்து கையில எடுத்து எஸ்பிக்கு ஆர்டர் போட்டிருக்கு. ஏன்னா எம்பிக்கு எதிராக யாரும் செயல்பட மாட்டாங்க, அவங்க ரொம்ப பவர்ஃபுல் ஃபேமிலி அப்படிங்கறனால தாங்களாதான் மகளிர் குழுக்கள் வந்து செஞ்சிருக்கு. இப்ப வந்து அவரை வந்து நாங்க ராஜினாமா செய்ய வைக்கிறோம், அதை பண்ண வைக்கிறோம், இதை பண்ண வைக்கிறோம்னு சொல்றாங்க. ஜெர்மனி தப்பிச்சு போனவங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ இப்போ அவர் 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 ஒருவேளை பாஜக மத்திய அரசு பெருவாரியாக வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரஜ்வலை வந்து தப்பிக்க விட்டுருவாங்க அப்படின்னு தான் தோணுது. அவர் திரும்பி வெற்றிகரமாக இந்தியாவுக்கு திரும்பி வருவார், நிரபராதியாக அவர் உலா வருவார். ஆனால் வந்து சப்போஸ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எம்பி ஆகிட்டு, ஆமாம், எம்பியாவே ஆகி அவர் வந்து பாராளுமன்றத்தில் அலங்கரிப்பார்.
எம்பியாவே ஆவாரு.
ஒரு வேளை ஆட்சி ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து ஆட்சி மாற்றம் நடந்தால் அவருக்கு மீதான நடவடிக்கைகள் துரிதமாவதற்கு ஏதோ வாய்ப்பு இருக்குது இல்லையா? இல்லைன்னா வந்து அந்த வாய்ப்பு இல்லை நம்மளுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம தேர்தலின் ரிசல்ட்டை தான்,
பாராளுமன்றத்துல பெண் எம்பிக்களும் போற பெண் எம்பிக்கள் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியல.
அதான். ஸோ தேர்தல் வெற்றியை தான்,
சோ பாராளுமன்றத்துக்கே அவர் போனாருன்னா ஆபத்து தான் நான் சொல்றேன்.
ஆமாம், ஸோ தேர்தல் வெற்றியை தான் நம்ம நம்பணும். இந்த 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 விஷயத்தில் ஏதாவது நடவடிக்கை வர்றதுக்கு தேர்தலில் வெற்றி வரும், கிடைக்கும், ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம நம்பியாகணும். வேறு நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை இந்த விஷயத்தில், இல்லையா? அப்படி தான் சொல்லணும். ஓகே ஓகே.
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. நீங்க ஒரு பெண்களை 2000 பெண்களை சீரழிக்கிற ஒருவனை ஆதரிக்கும் ஒரு கட்சியை திருப்பி திருப்பி நீங்க ஆதரிச்சு ஆதரிச்சு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க தப்புகளுக்கு நீங்க மக்கள் சப்போர்ட் தான். அந்த கற்பழிப்பில், அந்த பாலியல் வன்புணர்வில், அந்த பாலியல் பலாத்காரத்தில், அந்த சைக்கோபாத் நடவடிக்கையில் நமக்கும் உள்ள பெண் கரை இருக்கு. நம்ம எல்லாரும் ரத்த கரையோட தான் ஓட்டு போடணும்.
ஸோ அந்த மாதிரி நடக்காமல் ஏதாவது மாற்றம் வரும், ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்போம். பிரஜ்வலை வந்து இந்தியா இப்போ முதல்ல அவர் மேலே நடவடிக்கை வந்தாலும் அவர் இந்தியாவிற்கு கூட்டிகிட்டு வர்றது வந்து எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக இருக்க போகுது. அதுவும் உடனடியாக நடக்காது. ஏன்னா ஜெர்மனி கூட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி இருக்கான்னு தெரியல. அவர் அங்கேருந்து வேறு ஏதாவது நாட்டுக்கு தப்பிச்சு போவாரா அப்படிங்கிறதும் தெரியலை. ஸோ அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி. காங்கிரஸ் ஆட்சியே மத்தியில் வந்தாலும் கூட அவரை வந்து இந்தியாவிற்கு திரும்ப பிடிச்சிக்கிட்டு வர முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கீர்த்தி, உங்கள் பயங்கர பிஸியான பிரச்சாரத்தில் நடுவில் டைம் ஒதுக்கி எங்களோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் ஆதங்கங்கள்லாம் புரியுது. அதற்காக ஏதாவது ஒரு மாற்றம் வரும், நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துகள். ரொம்ப நன்றி.
சேப்பியன் சங்கத்துக்கு ரொம்ப நன்றி, அழைத்தமைக்கு நன்றி.
Thank you.
கொஞ்சம் வருத்தத்திலையும் கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் பேசினேன், தவறாக இருந்தால் மன்னிக்கவும். நன்றி.
பரவாயில்ல, அது புரியுது. ஒரு பெண்ணாக நீங்கள் அந்த மாதிரி தான் பேசி ஆகணும், அது வேறு வழியே கிடையாது. ஸோ அதுவும் புரியுது எங்களுக்கு, நேயர்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you. நேயர்களுக்கும் நன்றி. லைவ் ஸ்டாப் பண்ணிடுறேன்.